ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி மட்டன் பிரியாணி பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சும்மா கொஞ்சமாக தான் பண்ணலான்னு ஒரு ஒன்றரை டம்ளரில். அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்னா, எண்ணெயில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு வணக்கிட்டேன். அப்புறம் பெரிய வெங்காயத்தையும் நல்லா போட்டு வணக்கியிருக்கேன். ஒரு பட்டை லவங்கம், ஒரு ஏலக்காய். கொஞ்சம் அந்த பக்கம் போகவும் கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கு பாருங்கள். பெரிய வெங்காயம், ஒரு பட்டை லவங்கம், ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன், வணக்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, பச்சை மிளகா, புதினாலாம் எடுத்து வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். மட்டனும் கழுவி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெரிய வெங்காயம்லாம் நல்லா வணக்கிட்டேன். இப்போ தக்காளி போட்டுடலாம். பச்சை மிளகாயும் அதிலே போட்டுடலாம். நான் கொஞ்சம் சிம்பிள் மெத்தடாக தான் பண்ணுவேன், கொஞ்சம் அவசரத்துக்கு தகுந்த மாதிரி. நல்லா வணக்கிடலாம். மசாலா நல்லா வணக்கிட்டேன். இப்போ மட்டன் போட்டுடலாம். மட்டன் போட்டு நல்லா கலக்கிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். என்ன பண்ணுறேன்னா, இதிலேயே பிரியாணி மசாலா போட்டுறேன், ஒரு ஒன்றரை ஸ்பூனு போட்டுட்டு நல்லா புரட்டி கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை போட்டுடலாம். ஆக்சுவலாக நான் கறியை ஒரு மூணு விசில் கொடுத்து வேக வச்சிட்டேன். இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து நான் சீரக சம்பான்றனால ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சேன். ஹை வியூவர்ஸ், பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு விசில் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு எடுத்தேன். நல்லா வந்திருக்கு. டிஸ்பிளே பண்ணிடலாம். பிரியாணி இன்றைக்கி ரொம்ப நல்லா வந்திருக்கு. எங்கள் வீட்டில் சீரக சம்பா அரிசியில் பண்ணேன். தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டேன். நல்லா வாசனை நல்லா மூக்கு தொலைக்குது. கம கம பிரியாணி ரெடி. ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்துடும் வரும். Thanks for வாட்சிங்.